வணக்கம். தமிழ்மணி அகளங்கன் அவர்களுடைய வேரும் விழுதும் என்ற நூலிலிருந்து உயிர் இனங்களிடமிருந்து மனிதன் கற்றவை என்ற கட்டுரையுடன் இன்று இணைந்து கொள்கின்றேன். உலகத்தில் உள்ள உயிரினங்களை விலங்கு, தாவரம் என இரண்டு பிரிவுகளாக விஞ்ஞானிகள் பிரித்து பார்க்கின்றனர். மனிதனை சிந்திக்கத் தெரிந்த விலங்கு என்று குறிப்பிடுகின்றனர். இந்திய விஞ்ஞானி ஜெகதீச சந்திரபோஸ் என்பவர் மனிதனும் ஒரு தாவரமே என்று நிறுவினார். இருப்பினும் இன்று அக்கோட்பாட்டு வழக்கில் இல்லை. தமிழில் விலங்கு என்ற சொல் விலகுதல் என்ற பொருளில் இருந்து வந்தது. மனிதன் மேல் நோக்கி உயரமாக வளர்கின்றான். விலங்குகள் அத்தன்மையிலிருந்து விலகி பக்கம் நோக்கி அகலமாக வளர்கின்றன. மனிதனைப் போல வளராமல் விலகி வளர்வதால் விலங்குகளுக்கு விலங்கு என்ற பெயர் வந்தது என்பர் தமிழ் அறிஞர். மனிதன் விலங்குகளோடும் ஏனைய உயிரினங்களோடும் காடுகளில் வாழ்ந்துதான் இன்றைய நிலையை அடைந்துள்ளான். இன்றும் விலங்கு வாழ்க்கையை காட்டுக்குள்ளே வாழுகின்ற மனிதர்கள் இருக்கின்றார்கள், நாட்டுக்குள்ளேயும் தான் இருக்கிறார்கள். மனிதன் இன்றைய நாகரிக நிலையை அடைய பல உயிரினங்கள் காரணிகளாக இருந்திருக்கின்றன. அவற்றை இங்கு நாங்கள் பார்ப்போம். முதலாவதாக பூனை. பூனை காலையிலே எழுந்து தனது முன்னங்காலொன்றை உயர்த்தி திருப்பி தனது நாக்கினால் நக்கி ஈரப்படுத்தும். ஈரப்படுத்தப்பட்ட காலினால் தன்னோட முகத்தை துடைக்கும். மனிதன் முகம் கழுவுவதற்கு இதுதான் முன்னோடி எனலாம். நாம் தண்ணீரினால் அல்லது வெந்நீரினால் முகத்தை நன்றாக கழுவிக்கொள்ளுகின்றோம். குழந்தைகளதும் நோயாளிகளதும் முகங்களை ஈரமாக்கப்பட்ட துணியினால் துடைத்து விடுகின்றோம். இது பூனையின் வழிகாட்டல் அல்லவா? பூனையின் இன்னொரு செய்கை மிகவும் ஆச்சரியமானது. பூனை மண்ணை தோண்டி மலம் கழித்துவிட்டு மண்ணை போட்டு மூடிவிட்டு செல்லும். இதை எத்தனை பேர் பார்த்திருக்கின்றீர்கள்? மனிதரில் பலர் இன்னும் பூனையின் நிலையை அடையவில்லையே. எனவே மிருகமாகிய பூனை மனிதர்களுக்கு முகங்கழுவவும் பாதுகாப்பாக மலம் கழிக்கவும் கற்றுக் கொடுத்ததை யாரும் மறக்க முடியாது. அடுத்தது தேனீக்கள். மரஞ்செடி கொடிகள் பூக்கின்ற காலங்களிலே பறந்து சென்று மலர்களில் உள்ள தேனை குடித்து அன்றாட உணவை முடித்துக்கொண்டு எதிர்கால தேவைக்காக தேனை எடுத்து வந்து கூடு கட்டி சேமித்து வைக்கின்ற வழக்கம் தேனீக்களுக்குடையது.
பென்ஷன் திட்டம், காப்புறுதி திட்டம், வங்கி திட்டங்கள் எல்லாம் தேனீக்கள் தான் முன்னோடிகள். மனிதன் தேனீக்களிடம் இருந்து சேமிப்பை கற்றுக்கொண்டு விட்டு தேனீக்களுக்கே துரோகம் செய்து விடுகிறான். காட்டுக்கு தேனை எடுக்கச் செல்பவர்கள் தேனீக்களை நெருப்பினால் எரித்து கலைத்து தேனீக்களின் உழைப்பை சுரண்டி தேனை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். தேனீக்கள் பலவற்றை கொன்றுவிட்டு எடுத்து வந்த தேனை கடலுக்கு அபிஷேகம் செய்து மகிழ்ச்சி அடைகிறார்கள். தேனீக்கள் மட்டுமல்ல, எறும்பு முதலான பல உயிரினங்களும் தமது எதிர்கால தேவைகளுக்காக சேமிக்கின்ற பழக்கம் கொண்டவை. ராணி தேனியின் பின்னால் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இயங்கும் தன்மை தேனீக்களுடையது. மனிதனுக்கு தலைமைத்துவ பண்பையும் அதற்கு கட்டுப்படுத்துகின்ற பண்பையும் கற்பித்தவை தேனீக்கள் என்று சொல்லலாம். எனவே தேனீக்களிடமிருந்து சேமிப்பு, தலைமைத்துவ பண்பு, கட்டுப்பாடு என்பவற்றை மனிதன் கற்றுக்கொண்டான் என்று சொல்லலாம். அடுத்ததாக பறவைகள். பறவைகள் பல கூடு கட்டி வாழுகின்றன. வேறு பல உயிரினங்களையும் தமக்குரிய பாதுகாப்பான இருப்பிடங்களை தாமே அமைத்துக் கொள்ளுகின்றன. மனிதனின் தோற்றத்துக்கு காரணமாக இருந்ததாக சொல்லப்படுகின்ற குரங்குகளுக்கு கூடு கட்டி வாழ தெரியாது. ஆனால் பல சிறிய உயிரினங்கள் கூடு கட்டியே தான் வாழுகின்றன. தூக்கணாங்குருவிகள் கட்டுகின்ற கூடுகள், குளவிகள் கட்டுகின்ற கூடுகள், கரையான்கள் கட்டுகின்ற கூடுகள் பார்ப்பவர்களை ஒரு வியப்பில் ஆழ்த்தக்கூடியதாக இருக்கின்றன. மனிதனுக்கு வீடு கட்டி வாழ இவைதான் கற்பித்தவை என்று நாம் சொல்லலாம். அதிலேயும் தூக்கணாங்குருவியின் கூடு மிக மிக விசேடமானது. அது மட்டுமல்லாமல் தூக்கணாங்குருவியின் ஒரு செய்கை எல்லோரையும் வியப்பிலே ஆழ்த்த வல்லது. இன்று வீடுகளுக்குள்ளே விளக்கு வைத்தோ வேறு விதமாகவோ வெளிச்சத்தை ஏற்படுத்துகிறோமே, அந்த செய்கைக்கு முன்னோடி இந்த பறவைதான் என்றால் யார் தான் ஆச்சரியப்பட மாட்டீர்கள்? தூக்கணாங்குருவி என்ன செய்யும் என்றால், பச்சை சாணத்தை அல்லது ஈர களிமண்ணை கொண்டு போய் தனது கூட்டுக்குள் அப்பி விட்டு மின்மினி பூச்சியை பிடித்து கொண்டு போய் அதற்குள் பொறித்துவிடும். தூக்கணாங்குருவி கூடு பிரகாசமாக இருக்கும் கூட்டுக்கு தேவையான வெளிச்சம் கிடைத்துவிடும். பறவைகளிடமிருந்துதான் வீடு கட்டவும் வீட்டுக்கு விளக்கு வைக்கவும் மனிதன் கற்றுக்கொண்டான் என்றால் அது எப்படி தவறாக இருக்க முடியும்? அடுத்ததாக அன்றிலை பார்ப்போம். ஒருத்தனுக்கு ஒருத்தி என்ற உயர்ந்த நாகரிகத்தை உலகுக்கு முதல் முதலில் உணர்த்தியவை அன்றில் பறவைகள்தான். ராமன் வாழ்ந்து காட்டுவதற்கு இந்த பறவைகள்தான் முன்னோடிகள். அன்றில் பறவைகள் ஆணும் பெண்ணுமாக எப்போதும் சோடியாகவே தான் இருக்கும். துணை மாறி சேரும் பழக்கம் அவைக்கு இல்லை. இரவிலே இரு பறவைகளும் உறங்கும் போது இரு கண்களையும் மூடி உறங்குவதே இல்லை. ஒரு கண்ணால் தன் துணையை பார்த்து கொண்டு ஒரு கண்ணை மட்டுமே மூடி நித்திரை செய்யும் பறவை இனம் இந்த அன்றில்.
புறாக்களும் கற்பொழுக்கம் மிக்கவை என்கிறார்கள் அறிஞர்கள். கற்பு பெண் புறாவிடம் மட்டுமல்ல, ஆண் புறாவிடமும் உண்டு என்பது ஆராய்த்து நிரூபித்திருக்கிறார்கள். மனிதனுக்கு உயர்ந்த காதல், கற்பு ஒழுக்கத்தை கற்பித்தவை அன்றில் புறா முதலிய பறவைகள்தான் என்றே எண்ண தோன்றுகின்றது. அடுத்ததாக காகம். காகங்களிடமிருந்து மனிதன் கற்க வேண்டியவை 6 பண்புகள் என்று அறிவுறுத்துகிறார்கள் புலவர்கள். அதிகாலையிலே நித்திரை விட்டெழுதல், எவரும் காணாத இடத்திலே புணர்ச்சியில் ஈடுபடுதல், மாலையிலே நீராடல், மாலையிலே தவறாமல் தம்முடைய கூட்டுக்கு வருதல், ஒன்றாக சேர்ந்து உண்ணுதல், தமது உறவிலே ஒன்று இறந்துவிட்டால் கூடி அழுகின்ற உறவாடல் ஆகிய இந்த 6 பண்புகளும் காகங்களிடமிருந்து மனிதன் கற்க வேண்டிய பண்புகள் என்கிறார் புலவர். இவை யாவுமே உயர் பண்புகள், நல்ல பழக்க வழக்கங்கள் தான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் இன்று பலர் இவற்றை கடைபிடிப்பதில்லையே. அடுத்ததாக எறும்பு. எறும்பு சுறுசுறுப்புக்கு பெயர் பெற்ற ஒரு உயிரினம். 24 மணி நேரமும் தூங்காதிருக்கின்ற ஒரு உயிரினம். தன்னை போல பல மடங்கு பாரமான தனது உணவை இழுத்துச் செல்லும் ஆற்றலை, மனவைராக்கியத்தை அவை பெற்றிருக்கின்றன. வரிசையாக கட்டுப்பாட்டோடு செல்லுகின்ற இயல்பு கொண்டவைதான் எறும்புகள். இன்று எதற்கெடுத்தாலும் வரிசை வரிசை என்கிறோமே, எறும்புகள் தான் வரிசையை முறையை எமக்கு கற்பித்தவை என்று ஏன் எண்ணக்கூடாது? அடுத்ததாக நாய். உலகத்திலே பல்வேறு வகையான நாய் இனங்கள் இருக்கின்றன, உருவாக்கவும் படுகின்றன. இதில் என்ன விசேடம் என்றால், எந்த வகையான நாயாக இருந்தாலும் நாயிடம் இருக்கின்ற எஜமான் விசுவாசம், நன்றி என்ற அந்த அற்புதமான குணம் மட்டும் மாறவில்லை. எந்த நாயாக இருந்தாலும் நன்றி குணம் இல்லாது விட்டால் அது நாய் இல்லை. தனக்கு உணவு போட்டு அன்பு காட்டி வளர்த்தவனுக்கு விசுவாசமாக இருக்கின்ற அந்த செய்நன்றி மறவாத பண்பு நாயிடமிருந்து மனிதர்கள் யாவரும் கற்க வேண்டிய பண்பாக இருக்கின்றது. அடுத்தது அன்னம். பாலையும் நீரையும் கலந்து வைத்தால் பாலை மட்டும் பிரித்து பருகின்ற ஆற்றல் அன்னப்பறவைகளிடம் இருந்தது. நல்லது கெட்டதும் கலந்துள்ள இந்த உலகிலே கெட்டதை விலக்கி நல்லதை மட்டுமே எடுக்க வேண்டும் என்பதற்கு இந்த பறவை இனம் உதாரணமாக காட்டப்படுகின்றது. தனக்கு தேவையானதை மட்டும் பிரித்தெடுக்கின்ற அன்னத்தின் ஒழுக்கம் அன்னநடை எனப்பட்டது. நடை என்றால் ஒழுக்கம், அண்ணன் நடை என்றால் இந்த நல்லதை மட்டும் பிரித்தெடுக்கின்ற அந்த ஒழுக்கம். இந்த அன்னநடை மனிதர் யாவருக்கும் தேவையானது. இருப்பினும் பெண்களுக்கு அதிகம் தேவை என்று கருதி அன்னநடையை பெண்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றார்கள். பிற்காலத்திலே அன்னடை என்பது அன்னத்தில் நடந்து செல்லுகின்ற நடை, அதாவது வெறும் கால்நடை என்ற குறுகிய பொருளாக கொன்று விட்டாது, அதை எடுத்துக்கொண்டு விட்டார்கள். உண்மையிலே அன்னத்தின் நடை என்பது ஒழுக்கம் மிகவும் உத்தமமானது. அன்னம் தாமரை தடாகத்திலே வாழுகின்ற பாலை அருந்தும் வெண்மையாக தூய்மையாக இருக்கின்ற ஒரு பறவை அன்னப்பறவை. இதுதான் அன்ன நடை. இதை யார் இப்பொழுது விளங்கி வைத்திருக்கிறார்கள் கடைபிடிப்பதற்கு? தூய்மையான அழகிய சூழலில் வாழ்வதும் தனக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கொள்வதும் தான் தூய வாழ்க்கை வாழ்வதும் ஆகிய அன்னடையை நாம் கற்க வேண்டியது, வாழ வேண்டியது நம் கடமை அல்லவா? அதனால் அன்ன நடையை நாம் ஏற்றுக்கொள்வோம். அடுத்ததாக யானை நீர்நிலைகளிலே சென்று தும்பிக்கையினால் நீரை அள்ளி உடம்பு முழுவதும் வீசி அடித்து குளிக்கின்ற பழக்கம் யானையினுடையது. யானையை துப்புரவாக, அதாவது உடம்பில் அழுக்கில்லாமல் வாழ விரும்புகின்ற ஒரு மிருகம் என்று சொல்லுகிறார்கள். யானை நீராடி விட்டு தெருவிலே வருகின்ற போது அழுக்கு சேற்றிலே கிடந்து புரண்டு விட்டு வருகின்ற பன்றியை கண்டால் பன்றிக்கு வழிவிட்டு விலகி ஒதுங்கி செல்லுமா? பன்றியின் அழுக்கு தன்னிலே பட்டுவிடக்கூடாது என்பதற்காக யானை ஒதுங்க தன்னை கண்டு யானை பயந்து ஒதுங்கி செல்கிறது என எண்ணி கர்வம் கொள்கிறதாம் பன்றி. பெரியோர்கள் கெட்டவர்களைக் கண்டு ஒதுங்குவதை இதன் மூலமாக விளக்கியிருக்கிறார்கள் புலவர்கள். யானை தன் உடம்பை கழுவி சுத்தம் செய்வதை பார்த்து மனிதனும் பழகியிருக்கிறான் எனலாம். அடுத்தது கொக்கு கூகை. கொக்கை போல தகுந்த தருணம் வரும் வரை காத்திருக்க வேண்டும் என்று மனிதன் கற்றுக்கொண்டிருக்கின்றான். ஓடு மீனோட ஒரு மீன் வருமளவும் வாடி இருக்கின்ற கொக்கு மனிதனுக்கு புத்தி புகட்டி இருக்கின்றது. பகலிலே கண் தெரியாதால் கூகை காகத்திடம் தோல்வியுற்றது போல பொறுத்திருக்கும். இரவிலே காகத்துக்கு கண் தெரியாது என்பதை அறிந்து கூகை காகத்தை இரவில் பிடித்து தின்னும். காலம் அறிந்து கர்மமாற்ற இப்பறவைகள்தான் உதாரணமாக்கப்பட்டன. அடுத்தது ஆடு புலி. இரு ஆடுகள் ஆட்டுக்கடாக்கள் ஒன்றோடொன்று சண்டை செய்கின்ற போது இரண்டும் சண்டையிலிருந்து விலகிச் செல்வது போல பின்னோக்கி சென்று விட்டு வேகமாக ஓடி வந்து முட்டி மோதி சண்டை செய்யும். அதே போல புலிகளும் தருணம் வரும் வரை தம்மை தயார்படுத்த பதுங்கி இருந்துவிட்டு திடீரென பாய்ந்து பிடித்து கொள்ளும். புலி பதுங்குவது பாய்வதற்கு என்று இதை பழமொழியாக்கிய மனிதன் இதனை பயன்படுத்தி கொண்டான். ஆடும் புலியும் போர் முறையை மனிதனுக்கு கற்பித்திருக்கின்றன என்று சொல்லலாம். கொக்கும் கூகையும் ஆடும் புலியும் மனிதனுக்கு கற்பித்தவை பெரும் போர் தத்துவங்கள்.
அடுத்து சிலந்தி, மீன், பறவை. சிலந்திகள் பின்னுகின்ற வலைகள் மனிதனுக்கு நெசவு தொழிலுக்கு அத்திவாரமாக அமைந்தன. மீன் நீந்துவதை பார்த்து படகுகளையும் பறவைகள் பறப்பதை பார்த்து ஆகாய விமானங்களை மனிதன் கண்டுபிடித்தான் என்று பாடுகிறார் கவியரசு கண்ணதாசன். மனிதன் தன்னோடு வாழ்ந்த பல்வேறு உயிரினங்களின் வாழ்க்கை முறைகளை அவதானித்து அவற்றில் சிறந்த பழக்க வழக்கங்களை தனதாக்கி தன் வாழ்க்கையை சீர் செய்து உயர்த்தி இன்றைய நிலைக்கு வந்துள்ளான். மனித நாகரிகம் யுத்த கொடுமையாலே சிதறி சின்னாபின்ன பாட்டு கொண்டிருக்கின்றது. மனிதன் மனிதனாக வாழ்ந்தால் இன்னும் நீண்ட காலம் நிம்மதியான அமைதியான அமர வாழ்க்கையை இந்த பூமியிலே வாழலாம். சிந்திப்போம், செயற்படுவோம். அறிவை விரிவு செய், அகண்டமாக விசால பார்வையால் இந்த உலகத்தை நோக்கு என்பது போல மனிதர்களை மட்டும் நோக்காமல் அதை தாண்டி மிருகங்கள், பறவைகள், ஊர்வன எல்லாவற்றையும் நோக்கிய தமிழ்மணி அகளங்கன் அவர்களுக்கு மிக்க நன்றி.